வணக்கம். உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கா? அப்ப இந்த காய்கறிகளை எல்லாம் அதிகமா சாப்பிடுங்க. இன்னைக்கு நவீன காலத்துல பலருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாவே இருக்கு. அதனாலதான் பல்வேறு நோய்களுக்கும் எளிதில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒருவரோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்துச்சுன்னா எந்த ஒரு நோய் தாக்கத்திலும் அது விரைவில் குணமாயிடும். உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உணவுகள் மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பா வந்து காய்கறிகளை ஒருவர் அதிகமா சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அதுல இருக்கிற ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பொருள்கள் நோய்கள் அண்டாம தடுக்கும். இங்க ஒருவரோட உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற உதவுற காய்கறிகளை பத்தி பார்க்கலாம். அந்த காய்கறிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதைகளை உணவு உங்களோட டயட்ல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். பூண்டு மருத்துவ குணம் வாய்ந்த காய்கறிகள்ல முதன்மையானது என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க பூண்டு. இந்த பூண்டுல அல்லிசின் அப்படிங்கிற பொருள் உடல்ல இருக்கிற திசுக்களை கிருமிகளோட தாக்கத்துல இருந்து பாதுகாக்குது. ஆய்வுகள்ல பூண்டானது பக்கவாதம், இதய நோய், புற்றுநோய், நோய் எதிர்ப்பு குறைபாடு, ஆந்த்ரடிக்ஸ், கண்புரை இந்த மாதிரி தடுக்கிறதுல சிறந்ததா இருக்குதுன்னு நிரூபிச்சிருக்காங்க. அதனால அன்றாட உணவுல பூண்டு சேர்க்கிறத தவிர்ச்சிடாதீங்க. வெங்காய வெங்காயம் வெங்காயத்துல கியூஎர்சிடின் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது புற்றுநோயை தாக்கத்தையே குறைக்கிற அளவுல சக்தி வாய்ந்ததா இருக்கு. பூண்டை மாதிரி தான் வெங்காயத்திலும் அல்லிசின் அப்படிங்கிற அற்புதமான பொருள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல பல்வேறு நோய்களை குணப்படுத்துற ஆந்தோசயனின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. காளான் காளான்களை சாப்பிட்டு வந்தாலும் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யும். காளான்களுக்கு புற்றுநோயை எதிர்த்து போராடுற சக்தி இருக்கு. இது டிஎன்ஏ பாதிக்கப்படுறதையும் தடுக்கும். அதனால அடிக்கடி காளானை சமைச்சு சாப்பிடுங்க. தக்காளி அன்றாட சமையல்ல சேர்க்கிற தக்காளிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற திறன் இருக்கு. குறிப்பா வந்து இதுல லைகோபைன் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமை வலிமைப்படுத்துற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. எக்காரணமும் தக்காளியை மட்டும் உணவுல சேர்க்காம இருக்காதீங்க.
பீட்ரூட். பீட்ரூட் வந்து ரத்தத்தை சுத்தம் செய்யற ஒரு அற்புத காய்கறி. பீட்ரூட்ல இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இது ரத்த அணுக்களை, குறிப்பா ரத்த வெள்ளை அணுக்களை அதிகம் உற்பத்தி செய்யுது. இந்த காய்கறிகளை தவறாம வாரம் ஒரு முறையாவது உணவுல சேர்த்துக்கிறது அவசியம். பசலைக்கீரை. கீரைகள்ல இரும்பு சத்து, பீட்டா கரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வலிமை மற்றும் செயல்பாட்டை அதிகரிக்கிற சத்துக்கள் நிறைய இருக்கு. அதிலும் பசலைக்கீரையை அடிக்கடி நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதய நோய், புற்றுநோய் மற்றும் இதர நோய்களோட தாக்கத்திலிருந்து தப்பிச்சிடலாம். அஸ்பாரகஸ். தண்டு மாதிரி காட்சி அளிக்கிற இந்த அஸ்பாரகஸ் உடல்ல இருக்கிற டாக்ஸின்களை எல்லாத்தையும் வெளியேற்றிடும். இதுவும் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற காய்கறிகள்ல ஒண்ணு. சர்க்கரைவள்ளி கிழங்கு. கிழங்குலேயே சர்க்கரைவள்ளி கிழங்குல தான் ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதனால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம புற்றுநோய், வைரஸ் தொற்றுகள் இதெல்லாம் அழிக்கப்படும். அதனால இதை அடிக்கடி வேக வச்சு சாப்பிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.